கடைக்காரில் வச்சு நானும் பாப்பாவும் 2 பாறை எடுத்தோம்ல, அந்த பாறையை அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன். அந்த பாறை எல்லாமே வீட்டுக்குள்ளே கிடக்கு. அதுக்கு பதிலாக எங்கள் அப்பா வந்து 2 கண்ணாடி பாறையும் எடுத்து கொடுத்து விட்டுருந்துச்சு. இந்த கண்ணாடி பாறையை வெட்டி இப்போ சுட்டு தின்றுவோம்.
அதுக்கு பதிலாக எடுத்து கொடுத்தாங்களா?
அதுக்கு பதிலாக இல்லை, நான் ஆல்ரெடி எடுத்துகிட்டு வந்தது, எடுத்து வீட்டில் வச்சுருந்தாங்க. நானும் 2 பாறை பாப்பா முன்னாடி எடுத்துகிட்டு வந்தேன். அது கொஞ்சம் நல்லா இருக்கேன்ட்டு இப்போ இதை வெட்டிடுவோம். கண்ணாடி பாறை நல்லா இருக்குங்க,
காட்டு ஒழுங்கா அப்படி
நல்லா தக்க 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 தக்கன்னு இருக்கும்.
பொரிச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
இது பொரிச்சு சாப்பிட்ட சொல்கிறார்.
இதை பொரிச்சு சாப்பிட்டு கண்ணை பாருங்க எப்படி இருக்குன்னு.
சுடுறது தான், சும்மா லைட்டாக மசாலா தடவுவோம்.
புதுசாக மிஷின் என்ன வாங்கியிருக்கீங்க?
அப்படியே நாங்கள் சொல்லி என் பிள்ளை சொல்லிட்டா க்ரில் பண்ணுன்ட்டு.
என்ன சொன்னா?
ஆமாம், க்ரில் பண்ணுற மிஷின் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டேன்.
அப்படிங்களா?
நான் சும்மா தான் மீன் எடுத்தேன், எது கறிக்கு எடுப்போம் அப்படின்னு தான்.
ம்,
அதுக்கப்புறம் தான் சொல்கிறேன் நாங்கள் வந்து க்ரில் பண்ண போகிறோம் அப்படின்னா. அவ்வளோதான், மீனை வெட்டியாச்சு, அவ்வளோதான்.
இவ்வளோதானா? செதில் கிடையாதுண்ணே இதில்.
செதில் கிடையாது. இந்த கண்ணாடி பாறையில் செதில் இருக்காது, பல பல பலன்னு இருக்கும்.
இது சின்னது,
சின்ன சைஸ், அது ஃபுல்லாக சின்னது தான் அன்றைக்கி.
குடல் எடுக்கணும்ல,
ஆமாம், கடல் அது கொஞ்சம் தான் இருக்கும். அவ்வளோதான். மீனை வந்து ரெண்டாக பொழந்தாச்சுங்க. எப்படி பொழந்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். ரெண்டாக விரித்து வச்சாச்சா. இப்போ என்ன பண்ண போகிறேன்டா, இந்த சைடு மட்டும் கோடு போடுறேன்.
அதையும் கோடு போடணும்.
ஏன்டா இது மேலே உள்ள பகுதி, இதுக்குள்ளேயும் மசாலா பிடிக்கணும்ல, அந்த இதுக்குள்ளே மசாலா பிடிச்சிரும். இந்த இதுக்குள்ளே மசாலா கிராஸ் வேண்டாமா?
போதும், வேண்டாம் ரொம்ப.
ஏ பாப்பா, அவ்வளோதான். இப்படி அடுக்கடுக்கு அடுத்தாச்சு பார்த்தீங்களா?
ம்,
ஏன்டா இங்கிட்ட முள் இருக்கா, இந்த இதில் இதுக்குள்ளே அவ்வளோ மசாலா இறங்காது, இந்த சதைக்குள்ளே மசாலா இறங்கிடும். அதுக்காக அடித்து ஒட்டியாச்சு.
அந்த குடல். ம்,
அவ்வளோதான். இன்னும் மசாலா தடவிடும். வாங்க, இந்த 2 மீனையும் சுடுறதுக்கு தேவையான மசாலா வத்தப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, மிளகு, கரம் மசாலா பொடி, சீரக பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
எல்லா பேர் தெரிஞ்சிருக்க.
ஆமாம், அது கூடயே சேர்த்து எண்ணெய், உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, எலுமிச்சை பழம் சாறு கொஞ்சம் உங்களுக்கு தேவையான.
அது நான் சாப்பிடும்போது புளிஞ்சு சாப்பிட்டுக்கலாம்ல கொஞ்சம்.
அப்பவும் புளிஞ்சிக்கலாம், இப்போவும் புளிஞ்சு.
போதும் போதும், விரவுங்க.
இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். என்ன பாப்பா பார்க்க?
என்ன ஆகுதுன்னு பார்க்க.
ரெட் கலரில் தான் ஆகும்.
உங்க ஊர்ல ரெட்டா?
வேறு என்ன கலர் இது?
எப்படி கேட்டால் பத்தியா கேள்வி.
சரி, இது என்ன கலர் சொல்லு?
ஆரஞ்சு.
இது ஆரஞ்சு. உங்கள் ஊரில் ஆரஞ்சா? ஆரஞ்சு பழத்தை எடுத்துட்டா எப்படி இருக்கணும் உங்கள் கலர்? எல்லாரும் அம்மா வெரி சப்போர்ட்.
இது திக்கு ஆரஞ்சு, அது லைட் ஆரஞ்சு.
அவ்வளோதான், எடுத்தாச்சு. வாங்க.
தண்ணியாக இருக்கணுமா கட்டியாக தான் இருக்கணுமா மசாலா?
கட்டியாக தான் இருக்கணும். சுட தானே போகிற, என்ன பொறிக்கவா போகிற?
அதனால் இது மேலே ஒட்டி இருக்கணும்ண்ணே.
ஆமாம், நம்மளுக்கு மெயினாக உள்ளே தான் தேவை மசாலா. என்ன ஒன்று, இந்த மீன் ரொம்ப நைஸாக இருக்கும். மற்ற மீன் மாதிரிலாம் இருக்காது இந்த மீன்.
அப்போ சீக்கிரம் வந்துடுமோ?
சீக்கிரம் வந்துடும்.
மீன்னாலே சீக்கிரம் தான் வரும்.
ஆஹா, மற்ற மீன்லாம் கொஞ்சம் லேட்டாக எடுக்கும்ல, சதவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சதை அதிகமாக இருக்கனால இது குட்டி மண்டை எனக்குண்ணே.
ஆ ஓகே.
அப்ப இந்த இருக்கு மீன் தட்டு.
மீன் தட்டம், மீனுக்கு அம்மா KFC தட்டை வச்சுருக்கா பாருங்கள். மீன் தட்டம் அவளுக்கு கேட்டா.
இதை வச்சு சாப்பாடு ரெடி ஆகிட்டாங்க. அதனால
இன்னும் சுடையே ஆரம்பிக்கல.
நான் பார்த்துட்டு இருந்தேன் மீன் பொடி எதுன்னு பார்த்துட்டு இருந்தேன்னா அதுக்குள்ள இது கிடச்சிட்டு.
ம், வச்சுட்டா சரிதான்.
ஏன் வந்துரு அந்த பக்கமா.
கடைகள்லாம் போனால் இந்த ஒரு மீனே தாராளமாக 500 ரூவா சொல்லுவாங்க.
இது குட்டி மீன் தான், 100 ரூபா 200 ரூபா.
ஏ யார் சொன்னா? யார் சொன்னா? ஆளை பாரு, எந்த கடையில் நீ 200 ரூவா 100 ரூவாய்க்கு வாங்கின?
ம், குட்டி மீன் தானே வா.
ஆமாம் சொல்லுவீங்க, வாங்க கொடுக்காங்க உங்களுக்கு, போங்க 100 ரூவா 200 ரூவாய்க்கு. இந்த ரெண்டு மீனுமே 500 ரூவாய்க்கு மேலே போகும்.
நான் என் கடைக்கு போகணும், நாங்கள் வீட்டிலே சும்மா சாப்பிடுவோம்.
ஆ அதே தான் உங்களுக்கு இன்னும் இந்த ரெண்டு மீனும் 500 ரூவாய்க்கு மேலே போகும். உடனே குட்டியான் உங்களுக்கு
உங்களுக்கு
எப்ப நாளைக்கு
வந்துடுவாங்க. ஆ
அவங்க கமெண்ட் பண்ண சொல்லு, இந்த மீன் கடையில் வாங்கினா எவ்வளோ ரேட் இருக்குன்னு.
இறால் சுட்டு சாப்பிடலாம்? அப்ப நாளைக்கு
ஆமாம்
ம்,
இறால்.
சரி, நீங்களே இந்த கடையில் இந்த மீன் வாங்கிட்டு எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் ஏரியாவிலும் 400 ரூவாயிலேருந்து 500 ரூவா முடிய போகும் இந்த மீன். இந்த ரெண்டு பாறை சுட்டு.
சுட்டு சாப்பிட்டா ஹோட்டலில் தானே சொல்கிற?
ஆமாம் ஆமாம், ஹோட்டலில் சாப்பிட்டா எவ்வளோ ரூபாய்க்கு வாங்குவீங்க பாருங்கள்.
ஆ,
என் கைக்கு ரெண்டு கை அகலம்.
எப்பா
இங்கே ம்
சரிங்களா? ம். என்ன பாப்பா?
இந்த நாளைக்கு இறால் கிரில் பண்ணி சாப்பிடணுமா?
ம், ஆமாம் பாப்பா.
பைனாப்பிள்
பைனாப்பிள் அதுக்கு அடுத்த நாள்.
ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்றா.
ம், இனிமேல் வயங்கியாச்சுல்ல.
ம்,
இதோட பெருசு பார்த்தோம், சின்னதாக இருக்குது. வாங்க, இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், முத போய் அடுப்பை பற்ற வச்சிருவோம்.
அவங்களே கங்க பற்ற வைக்கணுமா?
ம்,
மூடி வச்சிருங்க.
அடுப்பு அங்க அடுப்ப இல்லப்பா, கிரில் பண்ற சட்டி தானே.
இரு, கை இதாக இருக்குது. சொல்லுங்க. ஆ ஆமாம், அதான் அதே தான்.
அவ்வளோதான். சரி, என்ன பண்ண போறீங்க?
நாங்கள் போய் அடுப்பை பற்ற வச்சுட்டு மற்ற வீடியோ அடுத்து உங்களுக்கு காமிக்க வாங்க. கிரில் அடுப்பு ஒன்று வாங்கி வச்சுருக்கோம் பாருங்கள். நேற்று தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோம்.
நான் தான் வைப்பேன்.
இது எப்படி இப்போ வைக்க தெரியும்?
இருங்க, வைக்க, நான் வைக்க
சரிம்மா, வையி தாயே, போதுமா? நான் சொல்லி தர மாட்டேன். இங்கிட்டு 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 இரு, நான் சொல்லித்தரேன். அப்படி அப்படி.
விட்டுங்க.
சோப்பா, இது ஒன்றும் மாற்றம் இருக்குல்ல.
இன்னைக்கு மாட்டின மாதிரி தான், இன்றைக்கி மீனை சுட்டு தின்ற மாதிரி தான் போச்சு. ஆ, இந்த கேப் ஓகே, இந்த கேப் ஓகே. அப்போ விட்டுரு, அவ்வளோதான். ம், தீயை பத்தை முதல்ல கறியை உள்ளே போடணும்ல, அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போட முடியும்.
அந்த கம்பி
வாங்க,
முதல்ல கம்பியை எடுங்க வெளியே.
கம்பியை வெளியே எடுத்துகிட்டு கறியை கீழே போடணும்.
எக்கா தண்டி ட்ரையல் பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்கணும்
எப்படி இருக்கு? நாம இதை உடச்சி போடணும். ஃபஸ்ட்டு தான் சின்னதாக தான் போடணும்.
கொஞ்சமாகவே போடுங்க பறக்கு.
முதல்ல மொத்தமாக இருந்தால் தானே பருத்தி போட முடியும்.
ஆமாம், அதுவும் கரெக்டாக.
ஆ, தள்ளிக்கோ. முதல்ல சூடத்தை பற்ற வச்சுக்கிறோம், தள்ளிக்கோ. இது நல்லா ஒரு சூட் கேஸ் மாதிரி இருக்குது.
எங்கேயும் கொண்டு போவ எரிஞ்சிருமா?
ஆமாம், அந்த இருக்குங்களா தெரியாது. இது பார்க்க ஒரு சூட் கேஸ் மாதிரி இருக்குங்க. அப்படியே மடக்கி நம்ம பாட்டில் எங்கேனாலும் கொண்டு போய்க்கலாம்.
ஆமாம், இதை மடக்கிடணும்.
ம்,
சைக்கிள் ஓட்டிட்டு வந்தேன். தீப்பொத்தி இருக்குங்க.
ஐயோ கிளம்பிட்டாங்க. எங்க
ஒரு சைக்கிள் ரவுண்ட் அடிக்கணுமா?
எங்கே போகிறது?
இந்தா பாரு. இல்லை, இந்த இதை பற்ற வைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் நேரம் ஆகும். பிடிச்சிச்சுன்னா மற்றபடி ஈஸியாக இருக்கும், அணைக்க கஷ்டமாக இருக்கும்.
அப்புறம் அணைக்க கஷ்டமாக இருக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டு எரிக்க வச்சுருக்கோம்.
கவனம். அம்மா, இந்த பிள்ளைய ஒரு வேலை பார்க்க விட மாட்டேங்குங்க. நீ சைக்கிள் தானே ஓட்டிகிட்டு இருந்த? ஆ, சொல்லு சொல்லு பாப்பா.
வாய் சைக்கிள் ஓட்டிட்டு போவான்னு
அப்பாடி, தீ பிடிச்சிட்டு இருக்கு. சூடத்தை வச்சு தான் பொருத்தி வச்சுருக்கோம். நாங்கள் இதை வந்து ஆன்லைனில் பார்க்க ரொம்ப பெருசாக தெரியுதுங்க. ஆனால் வேங்கினா சின்னதாக தான் இருக்குது. நம்ம ஒரு சீலை இந்த அளவு சீலை எடுத்து கூட வைக்க முடியாது. நான் பெரிய மீன் வைக்கிற மாதிரி பார்த்தேன்.
ஒரு கோழி வைக்கலாம்.
ஒரு கோழி வைக்கலாம், ரெண்டு கோழி வச்சுக்கலாம். இங்கிட்ட ஒரு கோழி, இங்கிட்ட ஒரு கோழி.
ஏன் ரெண்டா விரிச்சா
விரிச்சா ஒன்று தான் வைக்க முடியும். ஆ, ஒன்று ஒன்றா என்றைக்கு வச்சு சுட்டு என்றைக்கு திங்க?
விரிச்சு தானே விட முடியும். லெக் பீஸாக வாங்கி ஒரு நாள் சுடுவோன்னே, எல்லாம் லெக் பீஸாக வரிசையாக வச்சுருவோம்.
அப்பா, ம், அப்படி சுடலாம்.
கம்பி கொடுத்துருந்தாங்களே இதுக்கு.
கம்பி அங்கிட்டு தூக்கி வச்சா அது எதுக்கு இப்போதைக்கு கம்பி. மீனை கொண்டு வந்தாச்சு. மீன் எடுத்து அப்படியே அடுப்பில் வச்சிரும்.
வைங்க காட்டுவோம். ரெண்டாக விரிச்சு வைங்க.
இருங்க பார்ப்போம், முதல்ல வச்சு பார்த்துக்குறோம். அளவு காணாதுல்ல.
அப்படியாம்மா, ஒன்று ஒன்றா வைக்க வேண்டியதான். அந்த பக்கம் இப்படி திருப்பி
ஒன்று ஒன்றுண்டா என்னம்மா?
எப்பா இந்த
ஆ,
இந்த கம்பு
அந்த கம்பில் வைக்கக்கூடாதும்மா. இதுக்கு கம்பு தேவையில்லை.
எண்ணெய் ஊற்ற அந்த இது
அதில் இனிமேல் தான் எடுக்கணும். இதே வேகணும்ல ஃபஸ்ட்டு.
கங்கலே கொஞ்சம் தான் மூணு மீனை போட்டு
கங்கு இனிமேல் பரத்தி பரத்தி போடுவேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்படி தான் இருக்கும். உங்கள்கிட்ட சமையல் பண்ணி நம்ம கொடுக்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும்.
இந்த மசாலாவை எடுத்து கண்ணில்
சரி.
எப்படி பரத்துவ?
ம், ஆமாம், பெரட்டுறது எப்படி?
எப்படி பரத்துவ? கம்பி எப்படி பரத்துவ? மீனை வச்சாச்சுல மேலே.
அது அந்த இருக்குல்ல, உள்ள கூடி சொருவி இது பண்ணலாம். அவ்வளோதான், தடி வச்சாச்சு. கொஞ்சம் நேரம் ஹீட் ஆகிட்டு இருக்கட்டும். வாங்க போதும். லைட்டாக அப்படியே பரட்டி போட்டுக்கிறோம். லைட்டாக அடி பிடிக்கும், அடி பிடிக்குங்க.
தீ அதுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குல்ல, நைஸாக இருக்குது.
அதான் சொன்னேன், இந்த மீன் வந்து ரொம்ப நைஸாக இருக்குன்ட்டு.
பிய்யாம எடுடே.
பிய்யாமல் எடுக்கவே முடியாது இந்த மீன்.
அதுக்கு தான் இலையில போட்டுருக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு அந்த பக்கம் போட்டிருக்கலாம். அப்போ சரி, அப்போ
பார்த்தியா, எரிய ஆரம்பிச்சிட்டு.
இப்போ டீ தூக்குங்க, இடத்த மாற்றுவோம்.
ஏன் எதுக்கு இடத்த மாற்றணும்?
மழை பெய்யுது,
அது பாட்டில் போயிடுச்சு.
அது பிடி.
எங்கள் ஏரியாவில் மழையும் பெய்ய ஆரம்பிச்சிட்டுங்க. லைட்டாக மழை துளி போட்டுட்ருக்கு. மழை துளி பேஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம இதை வந்து இப்படி மூடி வச்சுட்டு போயிடலாம். அவ்வளோதான். இப்படி மூடி வச்சிட்டோம்னா மழை பெஞ்சாலும் அது பாட்டில் தீ பிடிச்சிட்டே இருக்கும்.
மீன் மேலே ஒட்டிடுமே,
அதுக்காண்டி நாங்கள் ஸ்டாண்டு வச்சுருக்கோம். அவ்வளோதான், ஸ்டாண்டு நின்றுட்டு. எப்படி இருக்குது ஸ்டாண்டு?
உள்ள தண்ணி போகாதா?
நல்லா இருக்கா? ம், தண்ணி போகாது. எப்படி இருக்குங்களா? சூப்பராக இருக்குதுங்களா? இன்னொன்று, இந்த மீன் வந்து ரொம்ப மீனை பாருங்கள், வாழை இலையை வச்சுட்டோம். எதுக்குண்டா அந்த மீன் வந்து நைஸாக இருந்துச்சுல சார், அதை அதனால இந்த வாழை இலையை வச்சோம். மீன் சூப்பராக வந்துட்டு எப்படி அவிஞ்சு நீராக ஓடுது பார்த்தீங்களா? வந்துட்டு இந்த வாழை இலையை அருணம் முதையே வையின்னு சொன்னால் நான் தான் கேட்கல. நல்லா அந்த வாசம் தான் வேறு லெவலில் வருது. இது பெரிய அடுப்பாக இருந்தால் இன்னும் நல்லா வச்சுருப்போம். சின்ன அடுப்பில், அதனால் அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்ருக்கோம். ஒரு பீஸ் உள்ளே விழுந்து கிடக்கு. மீன் நல்லா வெந்துட்டுங்க. நம்ம அதை தூக்கி அப்படியே வச்சுருவோம். வாழை இலையில தான் வச்சுருக்கோம்.
அப்படியே எடுத்து வை.
அப்படியே வைப்போம். ஐயோ,
போச்சு.
சொன்ன சதை உள்ளே விழுந்துட்டு.
செச்சோ,
சரி, எடுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை.
போராட்டம் இந்த ஒரு மீனில் தான் போராட்டமாக இருக்குது.
போராட்டம் வேறு சதை உள்ள மீனுண்டா கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிடும்.
கட்டா மீன் எடுத்துகிட்டு வந்தால் இதுக்கெல்லாம் சாய் போட்டு வரும்.
சரி விட்டுருவோம். ஆமாம்,
இடுக்கி வச்சு எடுத்துருக்கலாம்ல.
இடிக்குங்களுக்கு.
கை க்ளவுஸ் அதுக்கு தான் வச்சுக்கணும். அந்த கை பிடிக்கிறது பிளாஸ்டிக் ஒன்று வாங்கி வச்சுருந்தோம்ல.
ம்
அப்போ பிளேட் இருந்தாங்க, இதுல வைங்க.
ம் இரு பாப்பாம்மா, இங்கேயும் சதை விழுந்துட்டு.
உள்ள அங்கேயும் ஒரு மீன் கிடக்கு, இங்கேயும் ஒரு மீன் கிடக்கு. இருந்தா கம்பி எடுங்க. ஆமாம், கறி மிச்சத்தை எடுக்கட்டும், எரிஞ்சு முடிச்சிடாம.
எப்படி எடுக்கிறது?
ஆ, அமர்த்த முடியாதோ?
ஆமாம்,
எரியாத கறியை எடுத்து போட்டுரு வெளியே. ஓரமாக போட்டு போட்டு.
புகை வரு.
எப்படி போக? இதில் வேற ஏதாவது சுட்டு தரலாம்ல.
சுட்டு தரலாம், வேறு ஒன்றுமே இல்லை. சரி வாங்க சாப்பிடுவோம், சீக்கிரம் சுட்டு சுட்டு சாப்பிட்ருவோம். அப்படியா? அப்படியா சாப்பிடு.
நாளைக்கு ஸ்தப்பமா.
ம், அப்படியா? அப்படி சுட்டு சுட அப்படி வாழை இலையில இருக்குது.
அப்பா கண்ணு.
ஆ, கண்ணு எடுத்தோம், கண்ணுலேயே குறியா இருக்கா. இது ஆறுனது எடுவோம். சதையை பார்த்தீங்களா? இரு அப்பா ஒரு டேஸ்ட் பார்த்துட்டு உனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம். என்ன
எவ்வளோ எனக்கு தான் அது.
சின்ன பீஸு, பெரிய பீஸ் அவளுக்கு. அந்த அப்போ சூடும் பரவாயில்லையா? ஆறட்டுன்னா ஆ அப்பாடா, எவ்வளோ நாள் ஆயிட்டு இப்படி மசாலா தடவி மீனை சுட்டுதுண்டு. ம் ம், சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
அழகு.
சதையை பார்த்தீங்களா?
நல்லா இருக்கா இல்லையா? நீ சொல்லு, சாப்பிட்டு பார்த்து.
அழகு.
சதையை பார்த்தீங்களா இருக்குண்டு? என்ன ஒன்று, கண்ணாடி பாறையோட சதை வந்து நைஸாக இருக்கும். உரப்பாகவும் இருக்குது, சூடாகவும் இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இந்த மீன் எடுத்து காமிக்க. இதோட சதையை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு?
எனக்கு அந்த ஒயிட் அது.
ம், சாப்பிடுங்கண்ணா. எடுத்து வச்சுட்டேனப்பா. என்ன ஒன்று, நீங்கள் ஃபேமிலி அதிகமாக இருக்கும், ரெண்டு மீன் காணாது. நாலஞ்சு மீன் சுட்டுருக்கலாம், இன்னும் மீன் இருக்குது, டைம் இல்லை. ஆனால் டெய்லி இதே மாதிரி ஏதாச்சும் ஒன்று சுட்டு சுட்டு நாங்கள் திம்போம்.
ஆமாம், நீங்கள் பார்த்துட்டு இருங்க.
கண்டிப்பாக ஈவினிங் டைம் நீங்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க வீட்டுக்கு. என்னப்பா ஏதாச்சும் ஒன்று நாளைக்கெல்லாம் இறால் எடுத்து சுட்டு தின்றுவோம். என் மகளுக்கு சுட்டது ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கா பாப்பா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்குங்க. அங்கே ஏதோ மழை இப்போ தான் பேஞ்சுமே, பேஞ்சு ஓஞ்சிருக்கு. இந்த கிளைமேட்டுக்கு இப்படி சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. ஐயோ, அம்மாவுக்கு கொடுக்காம சாப்பிட்டு இருக்கோம்.
இப்போதான் தெரியுது போல எல்லாம் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு.
இந்த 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 அப்படிலாம் இல்லைம்மா. ஏன் நான் கொடுக்க, நான் கொடுக்க, இது நான் கொடுக்க. ஏன் சரிம்மா, இந்தாம்மா நீ சாப்பிடுமா, அப்பா ஊட்டி விட்டுறேன். எப்படி இருக்குப்பா?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்.
அது ஒயிட் கலர் சதை.
இந்தா இருக்கு,
தாங்களேன்.
செம்ம சூடாக இருக்கு இந்த மீன்.
எனக்கு ஒயிட் கலர்.
ம்,
நல்லா இருக்கு.
அந்த பிளேட் எடு, சித்திக்கு வச்சு கொடுக்கணும். சரி, அடிச்சு சொல்லு. லைக் பண்ணுங்க.
பா, இந்த ஒரு பீஸோட.
ம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இப்படி ஒரு சின்ன ஒரு கிரில்லை வாங்கி வச்சுட்டு சுட்டு சாப்பிடுங்க. இது வந்து எங்களுக்கு வந்து 1000 ரூபா வந்துச்சு இந்த கிரில்லு. இதோட பெருசு தான் நான் நெக்ஸ்ட் டைம் வாங்கிடுவோம். ஆர்டர் செஞ்சு வாங்கணும். வாங்கிட்டோம்னா அப்போ தான் நம்ம போட்டில் வர பெரிய பெரிய மீன் எடுத்து அப்படி சுட்டு திண்டு அப்படி குடும்பத்தோடு உட்காந்திங்கன்னு அதுதான் ஆசை. வெளுத்தரலாம். ஒரு மீன் ஃபுல்லாக சுட்டு வச்சாலும் இதெல்லாம் காணாது இந்த டைம், சாயங்காலம் டைம்
ஆனால் ரொம்ப நேரம் உட்காந்து சுடுறதுக்கு வலிக்கல.
சுடுறது.
அதான்.
அது ஒன்று தான் எங்கள் பெரிய விஷயமே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாத்துக்கும் பாய்.
சாப்பிடுங்க.